ஓம் சக்தி. மங்கள பிரத்யங்கராதேவி ஆலயத்திலிருந்து சக்தி பாரதி அம்மா உங்களுடைய பேசுகின்றேன். இந்த பங்குனி மாத பிரதோஷ பூஜைகள், அபிஷேக அலங்காரங்கள், ஆணாகி பெண்ணாகி அர்த்தநாரீஸ்வரருக்கு செய்கின்ற பூஜை. இந்த பங்குனி மாதத்தில் பார்த்திங்கன்னா பூவாலே அர்ச்சனைகள் சிறப்பாக ஈஸ்வரனாகப்பட்டது இருக்கட்டும், அம்பாளுக்கும் சரி, இந்த மாதத்தில் புஷ்பத்திலே அர்ச்சனை செய்வது சிறப்பு. அந்த புஷ்பத்திலேயே மிக சிறந்த புஷ்பம் எதுன்னு பார்த்திங்கன்னா அந்த குளுமையான பூ பார்த்திங்கன்னா அம்பாளுக்கு ரொம்ப உகந்தது வேப்பம்பூ, வேப்பந்தழைகள், மருதாணி பூ. அந்த மருதாணி பூ பார்த்திங்கன்னா நம்ம சிவனுக்கு வச்சுருக்குறோம். இந்த பிரதோஷ காலத்துக்கு மருதாணி பூ பார்த்திங்கன்னா சிவனுக்கு அம்பாளுக்கும் மருதாணி பூ வச்சு பூஜை பண்ணுறோம். மருதாணி பூவால் அர்ச்சனைகள் மகாலட்சுமி வாசனைன்னு சொல்லுவாங்க. மருதாணி என்றாலே குளுமை. இந்த மருதாணி பூ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறந்தது. சிவனுக்கு வச்சு பூஜை பண்ணால் ரொம்ப சிறந்தது. அம்பாளுக்கு வச்சு பூஜை பண்ணால் ரொம்ப சிறந்தது. சிவலிங்க பூஜைக்கும் வச்சு பண்ணலாம். இல்லத்துலேயும் பூ இல்லைன்னு சொல்லியிருக்க தேவையில்லை. வேப்பம்பூ, வேப்ப இலைகள் பூஜையில் வச்சு நம்ம பூஜை பண்ணலாம். வேப்பிலையோடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மருதாணி பூ, இந்த மருதாணி பூ பார்த்திங்கன்னா சிவனுக்கு ரொம்ப உகந்தது. சிவனுக்கு பூஜை செய்வதால் சிறப்பு, அம்பாளுக்கும் பூஜை செய்வதால் சிறப்பு. அம்மா சொல்லுவாங்களே, மனங்குளிர்ந்து வருவாயோ, மனங்குளிர்ந்து வருவாயோ, மனக்குறை தீர்ப்பாயோ இறைவா அப்படிங்கிற மாதிரி மனம் குளிர்ந்து வர மாதிரி அவங்க குளுமையாக இந்த வெய்யகாலம் பங்குனி சித்திரை, மாசி பங்குனி சித்திரை வந்து ரொம்ப அந்த மூணு மாதமும் வெய்யகாலமாக இருக்கிறனால வேப்பந்தழையெல்லாம் பார்த்திங்கன்னா பச்சை பசேர்னு குளுமையாக வரும், குளுமையாக இருக்கும். அந்த வேப்பம்பூ பார்த்திங்கன்னா மணமாகவும் இருக்கும். அந்த பூ பார்த்திங்கன்னா நல்லா அம்பாள் அம்பாளுக்கு வந்து ரொம்ப சிறந்தது. மாரியம்மன் எல்லா அம்பாளுக்குமே எல்லா அம்பாளுக்கும் சிறந்தது வேப்பம்பூ மகிமை. மாதுளம்பூ சொல்லுவாங்க, அது வச்சு பூஜை பண்ணலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்முடைய மறிக்கொழுந்து வைக்கிற மாதிரி இப்போ இன்றைக்கி வச்சுருக்கிறது வந்து சிவலிங்கத்துக்கு மேலே நம்ம வந்து மருதாணி பூ, மருதாணி அந்த இலை எப்படி நம்ம கையில் வச்சா செவந்து அழகையும் தரும், குளுமையும் தரும், உடம்புக்கு ஆரோக்கியம் தரும். அதை மருதாணி கைக்கு வைக்கிறோம் குளுமைக்காகவும். நல்ல ஒரு மகத்துவம் உள்ளது மருதாணி இலை. அதனுடைய பூ பார்த்திங்கன்னா பயங்கரமாக வாசம் அடிக்கும், நறுமணம் நல்லா அடிக்கும், தாழம்பூ மாதிரி அடிக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா அம்பாளுக்கும் ஈஸ்வரனுக்கும் வச்சு பூஜை பண்ணால் ரொம்ப சிறப்பு. இந்த பங்குனி மாதத்தில், சித்திரை மாதத்துல இந்த வெயிலில் வச்சு பூஜை செய்யுங்க, இறைவனருள் பெறுங்க. ஓம் நம சிவாய. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் வாழ்க. கோகழியில் ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமாகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வெல்க, வேகம் கெடுத்தாண்ட வெந்தனடி வெல்க. பிறப்பிற்கும் புஞ்சுதன் பேய்கள்கள் வெல்க, புறந்தார்க்கும் செய்யோந்தல் பூங்கல்கள் வெல்க. கரங்குவியார் உள்மையிலும் கோண்கள்கள் வெல்க, சிறங்குவியார் ஓங்குவிக்கும் சீரோன்கள் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேமனடி போற்றி, நேயத்தே நின்ற நிவனடி போற்றி, மாயா பிறப்பிற்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்திருந்தம் தேவனடி போற்றி, தேவனடி போற்றி. அவன் அருளாலே அமர்ந்தால் வணங்கி சிந்தை மகிழும் சிவபெருமானம் தன்னை முந்தை வினை பொழுதும் ஓயா உறப்பையான் கண்ணுழுதான் தன்கருணை கண்காண்ட வெந்தெய்தி என்னதற்கும் எட்டா எழிலா கடலிறைச்சி மின்னிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளக்கொளியாய் என்னிருந்து எல்லை இலாந்தேன் பெருஞ்சீர் பொல்லாவினையேன் புகழுமார் ஒன்றறியேன். புல்லாகி பூணாகி புழுவாகி மரமாகி பல்வுருமாகி பறவையாகி பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாகி வல்லசுரராகி முனிவராகி தேவராகி செல்லா நின்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திருந்தேன் எம்பெருமானே.
மெய்யே உன் புனடிகள் கன்றின்று விற்றேன் உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைபாக வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆள்கின்ற நுண்ணியனே. வெய்யாய் தனியாய் ஏமான விமலா பொய்யாயின எல்லாம் பொய்யல வந்தள்ளி மெஞ்சானமாகி மேலொன்ற மெச்சுடரே செஞ்சான மெல்லாதே இன்பப் பெருமானே. அஞ்சான தன்னை அகிழ்விக்கும் நள்ளிரவே ஆக்கும் மலரதி இல்லா அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பால் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்புந்தொழியின் நாற்றத்தின் நேரியாய் சேயானியானே மாற்றம் மனங்களிந்து நின்ற மறையோனே. கலந்தபால் கண்களோடு நெய் கலந்தால் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்றே பிறந்த பிறப்பிற்கும் எங்கள் பெருமான் நிறந்தர்கோள் ஐந்துடையார் நூல்கள் எந்த மறந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையை தன்னை மறந்திட மூடிய மாய இருளை அறம்பாவும் என்னும் அரங்கேற்றார் கட்டி புறத்தோல் போர்த்தெங்கும் புழுமலுக்கு மூடி மலர்ச்சோறும் ஒன்பது வாயிற்குடிலை மலங்கள் புழைந்து வஞ்சனை செய்ய விமலா மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசந்தழகும் அளந்தான் ஏழு சேர்க்கு நல்கி நந்தான் மேல் அந்தலில் காட்டி ஞாயிற் கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தத்துவனே மாசற்ற ஜோதி மறந்த மலச்சுடரே தேசனே தேசனார் அமுதே சிவபெருமானே. பாசமா பற்றிருக்கும் பாரிக்கும் ஆரியனே நேசமரல் புரிந்த நெஞ்சில் வஞ்சங்கெட பேராது நின்ற பிரகடனை பேராரே. ஆரா அமுதே அளவில்லா வெம்மானே ஓராத உள்ளத்தும் ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருகியன் ஆரூரென்றானே இன்பமும் துன்பமும் எல்லானே உள்ளானே அன்பர்க்கு அன்பனே யாவுமாய் அலையுமாய் ஜோதியனே துணலே தோற்றம் பெருமையனே ஆதியே அந்த நடுவாய் அல்லானே ஈட்டன்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே. கூர்த்து மெஞ்சுணர்ந்தார் கொண்டருவார் தம் கருதின் நோக்கிரிய நோக்கென் நறிவில் நடுவே போக்கும் மரமும் எல்லா புண்ணியனே காக்கும் என் காவலனே காண்பறிய பெருளியே ஆட்டின்ப வெள்ளமே ஆத்தமிக்க நின்ற தோற்றின் சுழலியாய் சொல்லாத நுணுவாய் மாற்றமாய் வையத்து வெவ்வேறு வந்திருவாய் தேற்றனே தேற்ற நினைவனே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே வேற்று விகாரக்கிற்ப உடையானே ஆற்றே மையனே அரணே ஓ என்றென்று போற்றி புகழிருந்து மெய்யிட்டு பொய்கட்டு மெய்யானார் மீட்டிற்கு வந்து வினை பெரிய சாரமே. கள்ள புலங்கட்டிலுக்க வல்லவனே நலிற்கு மட்டம் பயனாறு நாதானே. தெல்லையூர் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பவனே ஓ என்றே சொல்லிற் கையினை சொல்லிரு திருவடிக்கில் சொல்லிய பாட்டின் புணர்ந்து சொல்லுவார் செல்வார் சொல்லிக்கில் சமபணத்தில் சமடிக்கில் பல்லோர் ஏத்தும் பணிந்து. திருச்சிற்றம்பலம். சம்போ மகாதேவ சம்போ மகாதேவ சர்வேஸ்வரா என் நாட்டுக்கு மலைவா போற்றி. பாகம் வெண்ணுரானாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. அருணாசல ஈஸ்வரா போற்றி. அண்ணாமலை உண்ணாமலையே போற்றி போற்றி. நந்தியம்பெருமான் நந்தி கந்தனை கந்தனின் தந்தையாய் நான் கவனமாய் சுமந்து செல்வாய். உத நந்தனாருணருக்கடியினேல் விலகி நின்றாய். அந்த மாதியாயிரத்தை காக்க வந்தாய். நந்தியே உன்னை துதிக்கின்றேன் நாடி வந்தனை காப்பாய். ஒன்பது கோள்களும் உயரிய பலம் கொடுப்பாய். பொன் பொருள் குவிய வைப்பாய். புகழையும் வளர்த்து வைப்பாய். சிந்தனை வளம் கொடுப்பாய். சிகரத்தை தூக்கி வைப்பாய். நந்தியே உன்னை துதிக்கின்றேன் நாடி வந்து என்னை காப்பாய். மாலைகள் ஏற்க வைப்பாய். மலர்கள் பிறக்க வைப்பாய். வேலைகள் கிடைக்க வைப்பாய். விதியை மாற்றி வைப்பாய். சோலையின் வண்ணப்பூவை சுட்டிடும் நந்தி தேவா நாளும் நான் உன்னை துதிக்கின்றேன் நாடி வந்து என்னை காப்பாய். தஞ்சையில் பெரிய நந்தி தளர்ந்திடும் என்னை சாத்தி அஞ்சாத வெந்தன் நந்தி அழகிய நகமும் நந்தி குஞ்சிர முகத்தான் தந்தை குத்தி கொத்திடும் சுப நந்தி தந்தனமா உணர்கின்றேன் தயங்காது எம்மை காப்பாய். சிவனாரை என்றைக்கும் சுமக்கும் நந்தி சேவித்த பத்திரங்களை காக்கும் நந்தி க கவலைகளை என்னாலும் போக்கு நந்தி கையிலே நடமொழியும் கணிந்த நந்தி பள்ளியில் பக்கத்தில் இருக்கும் நந்தி பார்வதியின் சொல் கேட்டு சிரிக்கும் நந்தி நல்லதோர் ரகசியத்தை காக்கும் நந்தி நாள்தோறு தண்ணீரிலே குளிக்கும் நந்தி செங்கரம்பு உணவு மாலை அணியும் நந்தி சிவனுக்கே உறுதுணையா விளங்கும் நந்தி மங்களங்கள் அனைத்தையும் கொடுக்கும் நந்தி மனிதர்கள் துயர் போக்க வந்த நந்தி அருகும்புல் மாலையை அணியும் நந்தி அழிதோறு வில்வத்தை ஏற்ற நந்தி வருங்காலம் நலமாக வைக்கும் நந்தி வணங்கியோர் வாழ்வ எமைகாக்க வருக நந்தி பிரதோஷ காலத்தில் பேசும் நந்தி பேருழலை மாந்தருக்கு வணங்கும் நந்தி வரலாறு படைத்து வரும் நல்ல நந்தி வறுமையினை என்னாலும் அகற்றும் நந்தி கெட்ட கண அத்தனையும் அகற்றும் நந்தி கீர்த்தியுடன் குலங்காக்க இனிய நந்தி, வெற்றி வரும் வெற்றி வரும் மலர்விளக்கு உதவும் நந்தி, விதியினைதான் மாற்றி வைக்கும் விலங்கு நந்தி, வேந்த நகரையினிலே குளிக்கும் நந்தி, விளக்கு வைக்கும் தஞ்சாவூர் பெரிய நந்தி, சேர்த்த திருபுவனில் சார்ந்த நந்தி, செவி சார்த்த அல் எமக்கு காக்கும் நந்தி, கும்மிட பக்தர்களை நீக்கும் துயர் தீர்க்கும் நந்தி, புரணமாய் அபிஷேகம் பார்த்த நந்தி, பொன்பொருளை வாங்கிடவே வந்த நந்தி, பொன்பொருளை வழங்கிடவே வந்த நந்தி, புகழ் குவிக்கையம் எல்லாம் வருக நந்தி, பொன் புகழ் குவிக்கையம் இல்லம் வருக நந்தி. நந்தியின் எம்பெருமான தன்னை நாள்தோறும் உங்களுக்கு புந்தியில் ஞானம் சேரும், பொலிவொரு செல்வம் கூடும், சிந்தையில் அமைதிதோறும் சிறப்புறு மக்கள் சேர்வார் இந்திர போகம் கிட்டும் இனியெல்லாம் வாழ்வுதானே. அப்பா போற்றி, ஐயா போற்றி, அரணே போற்றி, ஒப்பா போற்றி, ஒருவா போற்றி, எந்தா போற்றி, ஈசா போற்றி, எம்பெருமானே போற்றி போற்றி.
ஓம் சிவாய நமக. ஓம் சம்போ மகாதேவ. ஓம் என்றென்றும் தீவினை அகலும். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் மகாதேவா ஐயப்பா போற்றி, நாராயண நாயகா போற்றி, பத்மாசனந்தாய் போற்றி, தேவா போற்றி, காந்தி மாதா போற்றி, ஓம் சிவமே போற்றி போற்றி. ஓம் சிவாய நமக. ஓம் சிவாய நமக. அப்பா போற்றி, கற்பா போற்றி, ஐயா போற்றி, அம்மே அப்பா போற்றி, குருவா போற்றி, கந்தா போற்றி, ஓம் நம சிவாய. அப்பன் ஞானமே ஐயப்ப மாமன் சுவாமியே, ஒப்பைய மாமன் சுவாமியே, ஓம் அப்பன் ஐயப்பன் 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 ஞானமே, அப்பன் தேவானந்தராம. ஓம் வா வா ஓம் சுவாமி.